குமரன் அந்த டெய்லரிங் ஷாப்பில் இருக்காரு. அப்போ ஒருத்தர் வராரு. வந்த உடனே உங்ககிட்ட துணி தைக்க கொடுத்துருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நாங்கள் ஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்ன இது நல்லாவே இல்லை, என்ன இப்படி தைச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது, நல்லா தைப்பீங்கன்னு நினச்சி தான் நான் கொடுத்தேன், நல்லாவே இல்லை, உங்களுக்கு காசே நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஷர்ட்டை வாங்கிட்டு போகிறாரு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு குமரன். அப்போ வராங்க கங்கா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், யாருக்காவது ஏதாவது தைக்கணும்னா அவங்களுக்கு என்ன மாடல் வேணும்னு கேட்டு அளவெடுக்கும் போதே அதுக்கப்புறம் அதே மாதிரி தைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு குமரன் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவர் தான் சொன்னார் லேட்டஸ்ட் மாடல் ஏதாவது இருந்தால் தைங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் அப்படி தைச்சேன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே காவேரி வராங்க. பாப்பா பாப்பாப்பா என்ன வெயில் என்ன வெயில் தாங்கவே முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே தண்ணி தராரு குமரன், குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோன்னே இங்கே வந்துட்டு அங்கே பிரிண்ட் அடிக்கிற அந்த இது இங்கே தான் இருக்குது, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஓ சரி சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு காவேரி நீ போகிற, என்கிட்ட பைக் இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வரேன், அப்புறம் இங்கே ஆட்டோ பிடிச்சி போ அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அந்த கடையா, நானே போயிட்டு அந்த போஸ்டர் எல்லாமே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த குமரன் போய் வாங்கி வந்து கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குல்ல போஸ்டர், நல்லா இருக்க இந்த அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. இங்கே பாருங்கள், நான் வந்து தெரியாமல் உங்களை திட்டிட்டு போயிட்டேன், என் பையன் சொன்னான் அந்த ஷர்ட் வந்து சூப்பராக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போ குமரன் சொல்கிறாரு, இவர் ஷர்ட் வந்து நல்லா தைக்கலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பணம் தர மாட்டேன்னு போயிட்டார், இப்போ திரும்பி வந்து பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா மாமா, ஆமாம் இங்கே பாரு, இது பிஸ்னஸ், இந்த மாதிரிலாம் தான் நடக்கும். நாம் அப்பளம் கொடுக்குறோம், சில பேர் அப்பளம் கூட பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, அதனால் எல்லாமே நாம் கொடுக்குற பொருள் தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் இல்லை மாமா, அம்மாலாம் நல்லா தான் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி மாமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு சூப்பராக அழகாக ஸ்டில்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வராங்க. தாத்தா கேட்குறாரு, எங்கம்மா நிறைய ஸ்டில்லாக எடுத்தியே காட்டு தாத்தா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குமா விஜய், அழகாக எடுத்திருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே அந்த அப்பளம் விளம்பர சீன் எல்லாம் எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ தாத்தா எல்லாமே சூப்பராக நான் எடுத்துட்டேன், ஸ்டில்லாக சூப்பராக இருக்குது, அதனால் உங்கள் பேரனை இந்த விளம்பரத்துக்கு அப்புறம் எத்தனை டைரக்டர் கூப்பிட போகிறாங்கன்னு பாருங்கள், நல்லா நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஓ அப்படி ஆமாம் தாத்தா, நீங்கள் தான் பாலச்சந்தர் இவங்கெல்லாம் உங்களை மிஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி இவரை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க, சூப்பராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு ஸ்டில் எடுத்துகிட்டு வந்து ரெட் கலர் அழகாக போட்டு மாட்டுறாங்க, ஷர்ட் போட்டு. சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதுக்குள்ளே அங்கேருந்து வராரு விஜய். என்ன நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எனக்கு அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் அனுப்பிட்டேன், நீங்கள் தான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா காவேரி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் கொஞ்சம் பிஸியாக இருந்தா நான் பார்க்கல. ஆமாம் ஏ சூப்பராக இருக்குது ஸ்டில் எல்லாமே அழகாக இருக்குல்ல, சரி இதை நம்ம டிபியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டில்லை செலக்ட் பண்ணி அழகாக டிபியில் வைக்கிறாரு. அப்படியே ஹாலுக்கு வராரு. வந்தவொடனே பார்க்குறாரு, ஃபோட்டோவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சூப்பராக இருக்குது காவேரி, இந்த ஃபோட்டோ ஹாலில் மாட்டியிருக்கா, நல்லா இருக்குது, இன்னொரு ஃபோட்டோ கூட ரெடி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அந்த ஃபோட்டோவை உங்கள் பெட்ரூமில் மாட்ட போகிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா தாத்தா. இதெல்லாம் பார்க்குறாங்க ராகினி. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது, அப்படியே கடுப்பாகி உள்ளே போகிறாங்க.
உண்மையாகவே எல்லாம் நல்லா இருக்குது காவேரி, சூப்பராக இருக்குது எல்லாமே. ஆமாம், இன்னும் நிறைய ஃபோட்டோ வேறு ரெடி பண்ணி வச்சிருக்கியா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. ராகினி உள்ளே போகிறாங்க. இதுங்க ரெண்டும் என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இதுங்களை எப்படியாவது பிரிக்கலான்னு பார்த்தா அப்படியே ஓவராக பண்ணுதுங்க. ஃபோட்டோஸ்லாம் வேறு ஹாலில் மாட்டுதுங்க, ரூமில் மாட்ட போகிறேன்னுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது. தாத்தா, விஜய், காவேரி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப அழகாக இருக்குது ஃபோட்டோன்னு சொல்லி பார்க்குறாங்க.